கார்த்தி தீபா சீரியலில் தீபாவுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாமல் தான் இருக்குது. ஐஸ்வர்யாவோட திட்டம்லாம் தவிடுபடி ஆக்கிட்டாங்க சித்தர். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஐஸ்வர்யா வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாமல் எனக்கு இதுக்கு சரியாக வந்து சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு கார்த்தி முன்னாடி வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க. என்ன கார்த்தி இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான் அத்தையோட விருப்பம், அதை எப்படி நிறைவேற்ற போகிறோன்னு தெரியல. அது கண்டிப்பாக வந்து நீங்கள் தீபா கழுத்தில் தாலி கட்டினா மட்டும்தான் அத்தை வந்து சீக்கிரம் சரியாவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அருணுக்கே ஆச்சரியமாயிடுச்சு. ஐஸ்வர்யா நீயா பேசுகிற? பின்ன பேசிதானே ஆகணும். இனிமேட்டு தீபாவுக்கு நான் அக்கா போலங்க. அத்தை வந்து தீபா மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்க, அதுதாங்க உண்மையான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சித்தர் ஒரு பக்கம் ஐஸ்வர்யாவோட நடிப்பெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தீபாவை வந்து காப்பாற்றிடுறாங்க. ஒரு இடத்துக்கு வந்து தீபாவை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே அவங்க மூலிகைலாம் வச்சு கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தீபா நீ வந்து கூடிய சீக்கிரம் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரெடியாக போகிறோமா, புது வகையான உனக்குன்னு ஒரு காதல் வந்து வரப்போகுது. அந்த காதல் உன்னை தேடி கண்டிப்பாக வரதான் தீரும். கார்த்தியை தாம்மா சொல்கிறேன், உனக்கும் கார்த்திக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் வந்து நடக்கும். ஆனால் இது எல்லாம் ஃபஸ்ட்லேருந்து நடக்க போகுதுங்கிறது தான் சின்னதாக சுவாரஸ்யமான ட்விஸ்ட்டுன்னு சொல்லி அந்த இடத்துல சித்தர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுலேருந்து தீபாக்கு அந்த இடத்துல பழசெல்லாம் வந்து மேபி வந்து மறக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் திருப்பி இவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்லேருந்து காதல் பண்ணுற மாதிரி கூட இருக்கலாம். சித்தர் வந்து சிரிச்ச முகமாக வந்து இருந்துக்கிட்டே இருக்காங்க. தீபாவுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் பக்காவாக வந்து செஞ்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சித்தர். கார்த்திகிட்ட வந்து நடந்ததெல்லாம் வந்து விசாரிக்கிறாங்க. இவங்கள்ட்ட நடந்ததெல்லாம் சொல்லி பட்டமாக்க முடியாது, முதல்ல எனக்கே எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. கார்த்திக் உண்மையிலே நடந்ததெல்லாம் தெரியாது போல இருக்குன்னு ஐஸ்வர்யா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்மளோட நாடகம்லாம் ஒரு அளவுக்கு மீறியும் இருக்கக்கூடாது, அளவுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அன்பா பாசமாக வந்து லைட்டாக வந்து பேசிக்கலாம். தீபாவுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது, நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக வந்து இருங்க. தீபா நம்மளை விட்டுட்டு எங்கே போயிட போகிறா, இங்கே எப்படி இருந்தாலும் வந்து போராடி வந்துடுவா. நீ என்ன அப்போனா தீபாவை பற்றி தெரிஞ்ச மாதிரியே பேசுகிற? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எதுக்கு எடுத்தாலும் என் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தா எப்படி? ஐஸ்வர்யா இப்பயும் சொல்லு, ரம்யா பின்னாடியும் ரியா பின்னாடியும் நீ இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஆமாம், தீபாவுக்கு பின்னாடி இது மாதிரி நடந்ததுனால தானே நான் இங்கே சந்தோஷமாக வந்து இருக்கேன். என்ன கேட்டீங்க? நான் உங்க பின்னாடி வந்து இருந்தேனா? என்னங்க சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. எப்படி தீபா வந்து மண்டபத்தை விட்டு வெளியில் போனா? எனக்கு ரொம்ப சந்தேகமாக தான் இருக்குன்னு அருண் வந்து சொல்லும்போது ஐஸ்வர்யாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. சும்மா எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்லிட்டு இருக்காதீங்க, நான் நல்லதாக நாலு வார்த்தை பேசக்கூடாதான்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ நல்லதாக நாலு வார்த்தை பேசினாலும் இப்படி சொன்னால் எப்படி அப்படின்னு சொல்லும்போது அழுவாதீங்க அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து தர்மலிங்கத்துக்கிட்டேயும் ஜானகிட்டையும் வந்து பேசுகிறாங்க. நான் வந்து கோவப்பட்டு எப்பயோ வந்து தப்பான காரியெல்லாம் செஞ்சுருக்கலாம், நீங்கள் எனக்கும் அம்மா அப்பா போல தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, இவர் நடவடிக்கையே வந்து சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மூத்த மருமகளாக இருந்து நான் தானே இந்த குடும்பத்தையே வந்து வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அதுக்கு யார் இருக்காங்கன்னா மீனாட்சி அண்ணி இருக்காங்க. நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அந்த பொறுப்பை யார் எடுத்துக்கிட்டா என்ன, அதை தானே சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து ஃபோன் அடித்து பார்க்குறாங்க சரவணனுக்கு, எதுவும் வந்து க்ளூ கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து எதுவும் இல்லைன்னு மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சரவணன். ஏன்னா இப்போதைக்கு எல்லா உண்மையும் கார்த்திக் வந்து தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் கிடைக்கிற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் தீபாவோட காலடி தடம் வந்து அப்படியே அந்த பாதையில் வந்து இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த இடத்துல அதிகாரி இங்கே சண்டை நடந்திருக்கு, ரம்யாவும் தீபாவும் இப்படியே போயிட்டே இருக்காங்க. சார் இது எங்கே போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது சார், என்னாலையும் வந்து இந்த பிரச்சனையை வந்து உணர முடியுது, எதுவும் தப்பு நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. சார் கீழே எதுவும் தெரியுதான்னு பார்ப்போம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கவனமாக வந்து இருக்காங்க. சரி அப்போ நான் நமக்கும் மேலே இருக்கிறவங்க தான் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோன் அடித்து இங்கே இது மாதிரிலாம் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், கயிறை கட்டி கீழே இறங்கி தேடி பார்க்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க அதிகாரிகள்கிட்ட வந்து பேசும்போது அப்படியே கயிறை கட்டி கீழே இறங்கி செக் பண்ணுறதுக்காக வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கீழே இறங்கி தேடி பார்ப்போம்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து குடுகுடுன்னு வந்து தேடுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ரம்யா வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. அந்த அதிகாரிங்களாம் வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த விஷயத்தை வந்து கார்த்திகிட்ட சொல்லும்போது அவர் என்ன மாதிரி ஃபீல் பண்ண போகிறாருன்னு.